தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் Fengal புயல் தற்பொழுது புதுவைக்கு வடகிழக்கே சுமார் 100 கிலோமீட்டர் தொலைவிலும் சென்னைக்கு தென்கிழக்கே சுமார் 100 கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டுள்ளது. தற்பொழுது இது மணிக்கு 10 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து கொண்டிருக்கிறது. இது இன்று மாலை காரைக்காலுக்கும் மகாபலிபுரத்திற்கும் இடையே புதுவைக்கு அருகில் கரையை கடக்கக்கூடும். கனமழை எச்சரிக்கை பொறுத்தவரையில் அடுத்து வரும் 24 மணி நேரத்திற்கு திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி ஆகிய மாவட்டங்கள், கடலூர் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் அதி கனமழையும், வேலூர், திருவண்ணாமலை, திருப்பத்தூர், பெரம்பலூர் மற்றும் மயிலாடுதுறை மற்றும் டெல்டா மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழையும், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், திருச்சிராப்பள்ளி ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கும் வாய்ப்புள்ளது. நாளை கடலூர், புதுவை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் அதி கனமழைக்கும், திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, தருமபுரி, சேலம், திருப்பத்தூர் மற்றும் டெல்டா மாவட்டங்கள் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழையும் பெய்யக்கூடும். 2ஆம் தேதி மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள நீலகிரி, கோவை, ஈரோடு, திருப்பூர், திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழையும், கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருச்சி, மதுரை ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கும் வாய்ப்புள்ளது. பலத்த காற்றுக்கான எச்சரிக்கை பொறுத்தவரையில் இன்று புயல் கரையை கடக்கின்ற பொழுது திருவள்ளூர் தொடங்கி மயிலாடுதுறை வரையிலான வடகடலோர மாவட்டங்களில் பலத்த காற்றானது மணிக்கு 70 முதல் 80 கிலோமீட்டர் வேகத்தில், அவ்வப்பொழுது 90 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். வேலூர், திருப்பத்தூர், கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, திருவாரூர், நாகப்பட்டினம் ஆகிய மாவட்டங்களில் பலத்த காற்றானது மணிக்கு 50 முதல் 60 கிலோமீட்டர் வேகத்தில், அவ்வப்பொழுது 70 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். நாளை திருவள்ளூர் தொடங்கி நாகப்பட்டினம் வரையிலான வடகடலோர மாவட்டங்களில் பலத்த காற்றானது மணிக்கு 50 முதல் 60 கிலோமீட்டர் வேகத்தில், அவ்வப்பொழுது 70 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். மீனவர்களுக்கான எச்சரிக்கை பொறுத்தவரையில் அடுத்த வரும் 2 தினங்களுக்கு மீனவர்கள் கடலுக்குள் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். வடகிழக்கு பருவமழையை பொறுத்தவரையில் கடந்த அக்டோபர் 1 முதல் இன்று வரையிலான காலகட்டத்தில் தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் பதிவான மழையின் அளவு 354 மில்லிமீட்டர். இந்த காலகட்டத்தின் இயல்பு அளவு 354 மில்லிமீட்டர்.
தற்பொழுது fengal புயல் மணிக்கு 10 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து கொண்டிருக்கிறது. கடந்த 24 மணி நேரத்தை பொறுத்தவரையில் சென்னை மற்றும் அதனை ஒட்டியுள்ள மாவட்டங்களில் மழை அதிகமாக பெய்துள்ளது. அதிகபட்சமாக எண்ணூரில் 13 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. 8:30 மணி முதல் தற்பொழுது வரையிலான 1:30 மணி வரைக்கான மழை நிலவரம் பொறுத்து பார்த்தீங்கன்னா சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் மழை பெய்து வருகிறது. நுங்கம்பாக்கத்தில் 97 மில்லிமீட்டர், மீனம்பாக்கத்தில் 102 மில்லிமீட்டர், மகாபலிபுரத்தில் 70 millimetre, Vellore Chennai VIT campus Chennai 74 millimetre, Jaya engineering college 80 millimetre, NIOT 73 millimetre, YMCA Nandanam 82 millimetre, ACS college Poonamallee 79 millimetre, Kolapakkam 102 millimetre, Hindustan university 68 millimetre, Puzhal 68 millimetre. இது வந்து காலை 8:30 மணி தொடங்கி இப்போது 1:30 மணி வரையில் சென்னை மற்றும் புறநகரில் குறைந்தபட்சம் 7 சென்டிமீட்டருக்கு அதிலிருந்து அதிகமாக மழை பெய்து கொண்டிருக்கிறது. காலையில் பொறுத்தவரையில் தரைக்காற்று பொறுத்தவரையில் நுங்கம்பாக்கத்தில் அதிகபட்சமாக கஸ்டினஸ் வந்து 50 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் பதிவாயிருக்கிறது. இது வந்து காலை 8:30 மணி வரைக்கும் அந்த கணக்கு. மேலும் நுங்கம்பாக்கத்தில் இன்று காலை 5 மணி முதல் 8:30 மணி வரையான காலகட்டத்தில், அதாவது 3 மணி நேரத்தில் 3.5 மணி நேரத்தில் 45 மில்லிமீட்டர் பதிவாயிருக்கிறது. இதுதான் வந்து இப்போ மழை நிலவரம் தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கு. காற்றுக்கு எச்சரிக்கை கொடுத்திருக்கிறோம். 100 கிலோமீட்டர் புதுவைக்கு வடகிழக்கு, சென்னைக்கு தென்கிழக்கு இருக்கு. 10 கிலோமீட்டர் வேகத்தில் நடக்கிறது, நகர்ந்து கொண்டிருக்கிறது. இது கரைக்கு அருகில் வரும் பொழுது அதனுடைய வேகம் சற்று குறையக்கூடும். அதான் வேகம்னா நகர்வு வேகம், நகர்வு வேகம் சற்று குறைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. தொடர்ந்து கண்காணித்து தெரிவிக்கப்படும்.
சார், இது ரொம்ப
மயிலாடுதுறை 190ங்களா சார்?
எது
மயிலாடுதுறை, சாரி, நாகப்பட்டினம் மயிலாடுதுறை கிராஸ் வந்து 190ங்களா சார்?
மழை?
அந்த மழை இல்லை, அப்கமிங் இப்போ வந்துட்டு இருக்கிற டைமிங் டியூரேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம 100 கிலோமீட்டர்ஸ் கொடுத்துருக்கோம் இதுக்கு சென்னைக்கு புதுச்சேரிக்கு. இப்போ நாகப்பட்டினத்துக்கு எவ்வளோ தூரத்தில் வரும்?
இல்ல, இது ரெண்டு தான் நம்ம இது பண்ணிட்டு இருக்கோம் மேஜர்.
அதான் மழை.
ஏன்னா மேல ஆல்மோஸ்ட் அந்த இடத்துக்கு தான் நம்ம மேஜர் அது இருக்கு.
சார், மாலை கடக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க.
ஆமா.
அதோடைய வேகம் அதெல்லாம் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது நாளைக்கு மறுநாள் ஆயிடுன்ற மாதிரி
இது ஐஎம்டி கொடுக்கக்கூடிய புல்லட்டின், ஐஎம்டி இருக்கிற அந்த புல்லட்டின். இது வந்து இல்ல, இது இதான் சொல்றோம்.
டிஸ்டன்ஸ் எல்லாம் கணக்கு பண்ணி பார்க்கும்போது.
இப்ப தகவல் லேட்டஸ்ட் தகவல் எடுத்துட்டு தான் நம்ம வந்திருக்கிறோம். இப்போ வந்து நீங்க பாத்தீங்கன்னா இது ஓஷன் சாட் செயற்கைக்கோள் படம், அதனுடைய இது குறித்து பொசிஷன் பார்த்து நகர்வு வேகம் இதெல்லாம் வச்சு இப்ப கொடுக்கப்பட்ட விஷயம். ஓகே, தொடர்ந்து கண்காணிக்கப்படுகிறது. நகர்வு வேகத்தில் பக்கத்தில் வரும்போது ஸ்லோ ஆகலாம். இது வந்து இந்த புயல் மாதிரியான சிஸ்டம் வந்து நம்ம ஒரு ரொம்ப பர்ஃபெக்ட் சர்க்குலர் மாதிரி நினைக்க முடியாது. அது அதே மாதிரி கடக்கிறதோ அது நகர்ந்து செல்வதோ வந்து ஒரு புள்ளி எறும்பு மாதிரியான சிஸ்டம் கிடையாது. பெரிய பகுதி. நீங்க இப்பவே பார்த்தீங்கன்னா காற்று பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் அடிக்கும், அப்புறம் நிற்கும், திருப்பி காற்று அடிக்கும். அது ஸ்ட்ரக்சர் எல்லாம் கொஞ்சம் இதுவாக தான் இருக்கும். ஸோ அதை பொறுத்து தான் நம்ம எல்லாமே நகர்வு பார்த்துட்டு இயற்கை அது அந்த இதுதான் அதில் இருக்கக்கூடியது.
அதோட ஸ்ட்ரென்த் இன்னும் அப்படியே இருக்கா இல்லை இறங்கி?
ஓகே,
கரையை கடக்கும் போது அந்த இது அது எவ்வளவு நேரம் சார்?
கரை கடப்பது என்பது சில மணி நேரங்கள் கூட நகரம். ஏன்னா வந்து ஒரு கரையை கடக்கிறதுங்கிறது ஒரு பக்கத்திலிருந்து அடுத்த பக்கம் வரைக்கும் முழுமையாக கடந்து செல்லக்கூடிய சூழ்நிலை. நம்ம வந்து சென்ட்ரல் போர்ஷன் ஒன்று இருக்கு, அது வந்து கரையை கடக்கிறதுங்கிற மாதிரி இருக்கும். அது வந்து முழுமையாக கடந்து செல்வதுங்கிறது சில மணி நேரங்கள் நடக்கக்கூடிய ஒவ்வொரு புயலுக்குடைய அமைப்பை பொறுத்து இருக்கு. அது கடல் பகுதியில் வந்து நிலப்பகுதியில் எப்படி இருக்குங்கிறத பொறுத்து இருக்கு. இன்ட்ராக்ஷன் நடக்கும். நிலப்பகுதியில் வருகின்ற பொழுது ஒரு பக்கம் வந்து நிலத்தோட இன்ட்ராக்ட் நடக்கும். சில சமயம் வேகம் நடக்கும், சில சமயம் மெதுவாக நடக்கலாம், சில சமயம் நின்றும் கூட இருக்கலாம். இப்பொழுது பார்த்து நம்ம வேகத்தை பார்க்க இந்த மேப்பை நீங்க பாக்குறீங்களே, வேகத்தை பார்க்கும் பொழுது சில சமயங்களில் 12 கிலோமீட்டர், சில சமயங்களில் 7 கிலோமீட்டர் வேகம், சில சமயம் 13 கிலோமீட்டர் வேகம். டைனமிக் சிஸ்டம் கடல் மேல நகர்ந்துகிட்டே இருக்கிறதுனால it will lot of factors will determine அதோட மூவ்மெண்ட்ல.
சார், புயல் நெருங்கிட்டு வருது, ஆனா ஏன் இப்போ மழை இல்ல?
விட்டு விட்டு தான் புயல் நெருங்கி வருகிறது, அப்படியே திறந்த மாதிரி அது இந்த புயல்ல எப்படி மேகக்கூட்டங்கள் இருக்கிறது, அதை சுத்தி இருக்கிறது, அதை பொறுத்து தான் இருக்கும். ரொம்ப ஃபுல் டென்ஸ் கிளவுடா ரவுண்டு மாசா இருந்ததுன்னா தொடர்ந்து மழை பெய்யும். அது டிஸ்ட்ரிபியூட்டட் மாசா இருந்ததுன்னா விட்டு விட்டு தான் மழை பெய்யும்.
வடகிழக்கு பருவமழை டிசம்பர் இது நவம்பரோட முடியுதா?
ஒரு
நவம்பரோட முடியுதா இல்ல டிசம்பர்ல கண்டினியூ ஆகுதா சார் பருவமழை?
எது பருவமழை இப்பொழுதுமே அக்டோபர் 1 முதல் டிசம்பர் 31 வரை நம்ம பருவமழை சொல்றோம். அது
சார், நேற்றையிலிருந்து இன்னைக்கு இது வரைக்கும் ஒரு நாளைக்கான மழை அளவு இந்த புயல்னால இப்போ ஒரு மழை அளவு
எது புயல் தனியா நம்ம எடுக்கல. ஏன்னா பல பகுதியில் நம்ம அதாவது நம்ம இப்ப 24 மணி நேரத்தில் பதிவான மழையோட இதுதான் நம்ம இங்க கொடுத்துருக்கிறோம்.
இந்த ஒரு நாளையோட சராசரி அளவு.
இந்த பார்த்துருக்கீங்க, அந்த மேப்ல பாக்குறீங்க இல்லையா? பெரும்பாலும் வட தமிழக வட எக்ஸ்ட்ரீம் இது சென்னை என்றது ஒட்டியுள்ள பகுதியில் தான் மழை பெஞ்சிருக்கு. அதிகபட்சமா வந்து நம்ம சொன்ன மாதிரி எண்ணூர்ல 135 மில்லிமீட்டர் 135 மில்லிமீட்டர். இந்த மழைக்காக இந்த இதுக்காக வேண்டி நீங்க எடுத்து பார்க்கறது வந்து நம்ம சொல்லலாம்.
சார், எக்ஸாக்ட்டா இந்த லொகேஷன் எங்க சார் இருக்கு? மகாபலிபுரம் அண்ட் காரைக்கால் அதுக்கு வெஸ்டா இல்ல எப்படி இருக்கு?
எது புயல் கரையை கடை அதுதான் சொல்றேன்ல. இது இப்ப என்ன சொன்னோம்னா, புயல் என்பது ஒரு பரவி இருக்கக்கூடிய அமைப்பு. அதனால தான் இந்த எண்டிலிருந்து அந்த எண்டு வரைக்கும் சொல்றோம். ஒரு சின்ன புள்ளியாக இல்லை. புயல் என்பது ஒரு சின்ன புள்ளி கிடையாது. நீங்க சேட்டலைட் பிக்சர்ல பாக்குறீங்கல்ல, அதனுடைய பகுதியை பார்க்கும் பொழுது சென்டர் போர்ஷன் கூட ஒரு சின்ன புள்ளியா இருக்காது. அதுவே ஒரு 10-15 கிலோமீட்டர் கூட இருக்கும். அது அப்புறம் இன்டராக்ட் ஆகும் பொழுது அதனுடைய ஷேப்ல மாறுபடும். அதுக்குள்ள மெசோ வெர்டிசஸ் என்று சொல்லக்கூடிய சின்ன சின்ன வெர்டிசஸ் ஃபார்ம் ஆகும், நிலத்தோடு இன்டராக்ட் ஆகும். அதனால தான் நம்ம வந்து காரைக்கால இருந்து மகாபலிபுரம் வரைக்கும் சொல்லியிருக்கிறோம், புதுவைக்கு அருகில் சொல்லியிருக்கிறோம். அது அந்த ஸ்ட்ரக்சருடைய பொறுத்து இருக்கு. புள்ளி புதுவைன்னா எக்ஸாக்டா இல்லை, அந்த ஒரு சைஸ் இருக்கு இல்லையா, அந்த மூவ்மெண்ட்ல கிளவுடோட மூவ்மெண்ட்ல எல்லாத்தையும் பொறுத்து இருக்கு. இந்த ஸ்ட்ரக்சர் வந்து நீங்க நினைக்கிற ஒரு வட்டமான பகுதியா இருந்தால் கரெக்டா சென்டர் இது இப்படின்னு சொல்ல ஒரு புள்ளி கிடையாது. ஓகே, டிஸ்பிளே ஓகே,
Again ஒரு ரிப்பீட் சார்.
பாதை பாதை ஓகே, ஹெவி ரெயின்ஃபால். எது மேட்டர் அதானே அதே திருப்பி சொல்லு.
கொஞ்சம் ரிப்பீட்.
சென்னை ரெயின் இதுவா பதிவானதா?
பிகினிங்லேருந்து கூட போயிடலாம். ஸ்டார்ட் பண்ண
அதாவது காலை 8:30 மணி முதல் 1:30 மணி வரைக்கும் பதிவானது. நுங்கம்பாக்கம் 97 millimetre, Meenambakkam 102 millimetre, Mahabalipuram 70 millimetre, Kelambakkam VIT campus 74 millimetre, Jaya engineering college 80 millimetre, NIOT 73 millimetre, YMCA Nandanam 82 millimetre, ACS college Poonamallee 79 millimetre, Kolapakkam 102 millimetre, Hindustan university 68 millimetre, Puzhal 68 millimetre.
Sir, Jaya engineering college Thiruninravur sir.
ஆ
General repeat sir.
எது இது இந்த
First
ஓவரால்
ஓவரால் இப்போதான்.
அப்ப அந்த மாலைங்கிறத கொஞ்சம்
Fengal புயல் தற்பொழுது புதுவைக்கு தென்கிழக்கே சுமார் வடகிழக்கே சுமார் 100 கிலோமீட்டர் தொலைவிலும் சென்னைக்கு தென்கிழக்கே சுமார் 100 கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டுள்ளது. இது மணிக்கு 10 கிலோமீட்டர் வேகத்தில் தற்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. இது இன்று மாலை காரைக்காலுக்கும் மகாபலிபுரத்திற்கும் இடையே புதுவைக்கு அருகில் கரையை கடக்கக்கூடும்.
கனமழை பொறுத்தவரையில் அடுத்து வரும் 24 மணி நேரத்தில் திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் அதிகனமழையும், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, பெரம்பலூர், திருவாரூர், தஞ்சாவூர் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழையும் பெய்யக்கூடும். நாளை விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், கள்ளக்குறிச்சி ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் அதி கனமழையும், திருவள்ளூர், சென்னை, ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, தருமபுரி, சேலம், பெரம்பலூர், அரியலூர், திருவாரூர், தஞ்சாவூர் மற்றும் உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழையும் பெய்யக்கூடும். 2ஆம் தேதி மேற்கு தொடர்ச்சி மலையொட்டியுள்ள நீலகிரி, கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர், திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழையும், கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருச்சி, தேனி, மதுரை ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கும் வாய்ப்புள்ளது. பலத்த காற்றுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரையில் புயல் கரையை கடக்கின்ற பொழுது இன்று திருவள்ளூர் தொடங்கி மயிலாடுதுறை வரையிலான வடகடலோர மாவட்டங்களில் பலத்த காற்றான மணிக்கு 70 முதல் 80 கிலோமீட்டர் வேகத்திலும் அவ்வப்பொழுது 90 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். மேலும் அதனை ஒட்டியுள்ள மாவட்டங்களான வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், அரியலூர், டெல்டா மாவட்டங்களில் ஒரு காற்றின் வேகம் 50 முதல் 60 கிலோமீட்டர் வேகத்தில் அவ்வப்பொழுது 70 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். நாளை திருவள்ளூர் தொடங்கி நாகப்பட்டினம் வரையிலான வடகடலோர மாவட்டங்களில் பலத்த காற்றானது மணிக்கு 50 முதல் 60 கிலோமீட்டர் வேகத்தில் அவ்வப்பொழுது 70 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். மீனவர்கள் அடுத்து வரும் 2 தினங்களுக்கு கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். வடகிழக்கு பருவமழை பொறுத்தவரையில் தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதிகளில் பதிவான மழையின் அளவு 354 மில்லிமீட்டர். இந்த காலகட்டத்தின் இயல்பு அளவு 354 மில்லிமீட்டர்.